அடிக்கிற வெயிலுக்கு 3 வேளையும் கிச்சனில் நின்று சமைக்கணுன்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதுலேயும் நான் இப்போல்லாம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏதாவது குழம்பு வச்சு விட்டு அதையே 3 வேளைக்கு சாப்பிட்ற மாதிரி வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி காலையிலே ஒரே குழம்பா என்ன வைக்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ அம்மா சிக்கன் வாங்கி கொடுத்தாங்க. அதை வந்து மல்லி, மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மல்லி, புதினா, தக்காளி எல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்சி தான் குழம்பு வச்சுருந்தேன். எல்லாமே குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து தான் வச்சுருந்தேன். அப்போ தான் காலையில், மதியம், நைட்டுன்னு 3 வேளைக்குமே சேர்த்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி மதியம் போல் கரண்ட்டு போயிருச்சு. அதனால ட்ரெஸ் வாஷிங்க்கு போட்டது துவைச்சி எடுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிருச்சு. ஈவினிங் போல் காய போடலான்னு மாடிக்கு போனால் கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்தது. மழை வர மாதிரி இருக்கே, துணியை காய போடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் மழை வந்தால் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துணியையும் காய போட்டுட்டு அப்படியே கீழே வந்துட்டேன். அம்மா அன்னைக்கு ஈவினிங் போல் மார்க்கெட் போயிட்டு நிறையா வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. விலை எல்லாமே ரொம்ப குறைவாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாங்காய் எல்லாமே சேர்த்து 10 ரூபான்னு சொன்னாங்க. இது மாதிரி எல்லாமே ரேட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. வெஜிடபிள்ஸ் போக நக்ஷுக்குட்டிக்காக பனானா, சப்போட்டா பழம், அப்புறம் வாட்டர் மிலன் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.